வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா. எவ்வளோ பேர் என்னோடய லைவ் வீடியோவை பார்த்தீங்கன்னு தெரில. பார்க்கல அப்படின்னா மறக்காமல் போய் பாருங்கள். அந்த லைவ் வீடியோவில் நம்ம சொன்ன விஷயம் கூட்டு பிரார்த்தனை. நிறையா பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அந்த கமெண்ட்டை படிக்கும்போதெல்லாம் நான் வேண்டிக்கிட்டது, முருகா கடவுளே இவங்க ஆசைப்படுறது எல்லாத்தையுமே நிறைவேற்றி கொடு அப்படிங்கிற விஷயந்தான். கண்டிப்பாக முருகர் நிறைவேற்றி கொடுப்பார். ஏன்னா ஒரு கமெண்ட்டை வந்து ஒரு யூடியூப்பில் ஒருத்தர் ஒரு நாள் படிக்கிற விஷயம் இல்லை, லைஃப் லாங் அது இருக்கிற விஷயம். உங்கள் வாழ்க்கையில் எல்லாமே நல்லதாகவே மாறும். யாருக்கெல்லாம் இன்னும் அந்த வேண்டுதல் மேலே நம்பிக்கை இருக்கோ, கூட்டு பிரார்த்தனை மேலே நம்பிக்கை இருக்கோ, மறக்காமல் போய் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அந்த மாதிரி ஒரு வீடியோவை தான் நம்ம இப்போவும் பார்க்க போகிறோம். என் அன்பு குழந்தையே, ஏன் கலங்குகிறாய்? உன் கண்கள் சிந்தும் ஒவ்வொரு துளி கண்ணீரும் என் வேல் நுனியில் பட்டு தெரிக்கிறது என்பது நீ அறிய மாட்டாயா? நீ தனிமையில் அமர்ந்து முருகா எனக்கு மட்டும் ஏன் இத்தனை சோதனைகள் என்று கேட்கும் ஒவ்வொரு முறையும் உன் அருகிலேயே அமர்ந்து உன் தோளை தொட்டு கொண்டிருப்பது நான் தான். வாழ்க்கை ஒரு போர்க்களம் என்று உனக்கு தெரியும். போர்க்களத்தில் நின்றால் காயங்கள் ஏற்படத்தான் செய்யும். அந்த காயங்கள் பார்த்து பயந்து ஓடினால் நீ வீரன் அல்ல. அந்த காயங்களை தாங்கிக் கொண்டு நின்றால் மட்டுமே நீ வெற்றி எனும் கனியை சுவைக்க முடியும். வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா. என்ன கஷ்டம் வந்தாலும் என்ன நடந்தாலும் முருகர் நம்மளை கைவிட்டுறவே மாட்டார். இதை நம்புறீங்க அப்படின்னா கமெண்ட்டில் வெற்றிவேல் முருகா வேல் முருகா அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. குழந்தையே, ஒரு சிற்பி கல்லின் மீது உளியால் அடிப்பதற்கு காரணம் அந்த கல்லை வலிக்கச் செய்ய வேண்டும் என்பதற்கு அல்ல, அந்த கல்லுக்குள் மறைந்திருக்கும் அழகான சிலையை கொண்டு வர வேண்டும் என்பதற்கு தான். இப்போது உனக்கு வரும் கஷ்டங்கள் அந்த உளி அடிகள் போன்றுதான். உன் அகந்தையை உடைத்து உன் அறியாமையை நீக்கி உன்னை ஒரு முழுமையான மனிதனாக மாற்றவே இந்த சோதனைகள். முருகன் இருக்கிறார் என்று நீ சொல்லும் வார்த்தை வெறும் பேச்சுக்காக இருக்கக்கூடாது. அது உனது ஆழமான நம்பிக்கையாக இருக்க வேண்டும். நெருப்பில் வாட்டப்பட்ட தங்கம்தான் ஆபரணமாகிறது. நீயும் இப்போது வாட்டப்படுகிறாய், விரைவில் ஜொலிப்பாய். இதை நீ நம்பினால் வெற்றிவேல் முருகா என கமெண்ட் செய். உலகமே உன்னை எதிர்த்து நின்றாலும் ஒருவன் கூட உனக்கு துணையில் இருப்பார் என்று நீ நினைக்கும் போது நான் உனக்குள்ளே உயிர் என்ற வடிவில் இருக்கிறேன்.
முருகனை நம்பு, என்னை மட்டும் நம்பு. முருகன் உன்னிடத்தில் இருக்கிறார், உன் கூடவே இருக்கிறார். என் வேல் வெறும் ஆயுதம் அல்ல, அது ஞானத்தின் அடையாளம். உன் மனக்குழப்பங்கள் அனைத்திற்கும் என்னிடத்தில் விடை உள்ளது. என்னை மட்டும் நம்பு. கஷ்டம் வந்தாலும் நம்பிக்கை விடாதே என்று நீ அனைவருக்கும் சொல்லுவாய். அதை நீயும் நம்பு. உன் வாழ்க்கையில் நான் இருக்கிறேன், என்னை மட்டும் நம்பு. மிகவும் நிதானமாகவும் கம்பீரமாகவும் அதே சமயம் தாய்மையின் கனிவோடும் இருக்கட்டும். பேசும்போது அபாயமுத்திரை காட்டி பேசினால் இன்னும் தத்ரூபமாக இருக்கும். தைரியமாக பேசு மற்றவரிடம், எதற்காகவும் அஞ்சாதே. முருகன் இருக்கிறார், முருகன் மட்டும் இருக்கிறார். அனைவரும் நம்புங்கள். கூட்டு பிரார்த்தனை என்பது சாதாரண விஷயம் இல்லை. நாம் நிறைய வீடியோஸை பார்க்குறோம், நிறைய சேனலை பார்க்குறோம், விளாக்ஸை பார்க்குறோம், குக்கிங் சேனலை பார்க்குறோம், நிறையா பார்க்குறோம். அப்போது அந்த நிறையா விஷயங்கள் நமக்குள்ளே ஒரு தாக்கத்தை கொண்டு வருது இல்லையா? அதே மாதிரி தான் இந்த கூட்டு பிரார்த்தனை. நீங்கள் கமெண்ட் பண்ணுற ஒவ்வொரு விஷயத்தையும் நான் பார்த்து ஒரு ஹார்ட் போடுறேன். அது சும்மா சாதாரண விஷயம் இல்லை. அதை படிக்கும்போது நிச்சயமாக நினைப்பேன், முருகா இவங்களுக்கு ஒரு நல்ல வழி விட்டுருப்பா அப்படின்னு சொல்லி. இதில் எனக்கு நிறையா கமெண்ட்ஸ் ஞாபகம் இருக்குது. ஒரு கமெண்ட்டை சொல்கிறேன். நிறையா பேர் நிறையா வேண்டுதலை வச்சுருக்கீங்க, நிறையா பேர் குழந்தைக்காக வேண்டியிருக்கீங்க. கண்டிப்பாக ஒரு அழகான குழந்தை, நீங்கள் நினைக்கிற குழந்தை உங்களுக்கு சீக்கிரமாக கிடைக்கும். அதையும் நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணுவீங்கங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. அதில் இன்னொருத்தங்க எனக்கு பேரலிசிஸ் இருக்குது, கை கால் வராமல் படுத்திருக்கேன் அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணாங்க. அவங்களுக்காகவும் நம்ம எல்லாருமே வேண்டிக்குவோம், சீக்கிரமாக அவங்க குணமடைஞ்சு நல்லாயிட்டாங்க அப்படிங்கிற கமெண்ட்டை நாங்கள் பார்க்கணும். இந்த வீடியோவை கமெண்ட்டுக்காக பேசலைங்க. இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் நமக்கு நம்பிக்கை கொடுக்குது. உண்மையாக சொல்லணும்னா, ஓ நல்லாயிரும் நம்ம போடுற ஒரு கமெண்ட் அவங்களுக்கு பெரிய நம்பிக்கையை கொடுக்கும். ஸோ முருகனை நம்புகிறோம், முருகனை மட்டும்தான் நம்புகிறோம். எல்லா கடவுளும் சேர்ந்து அவன் ரூபத்தில் நம்ம முன்னாடி நிற்கிறாரு, நம்மளை காப்பாற்றுவார். ஒரு விஷயத்த சொல்லும்போது ஒரு ஒரு சில விஷயங்கள் நடந்தால் ஓ இது பளிச்சிரும் அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி நான் இப்போ இந்த விஷயத்த பேசும்போது எட்டு மணிக்கு சங்கு ஊதுது. சங்கு ஊதும்போது சொல்லுவோம், ஓ நம்ம நினச்சதெல்லாம் நடக்கும் அப்படின்னு தான். இந்த வீடியோ பார்க்குற எல்லாத்துக்குமே அந்த எட்டு மணி சங்கு நிரந்தரமானது. நீங்கள் நினச்ச காரியம் எல்லாமே நடக்கும். வாழ்க்கையில் எப்போவுமே சந்தோஷமாக இருப்பீங்க. நம்பிக்கை இருந்தால் ஓம் முருகான்னு டைப் பண்ணி உங்களோட கஷ்டங்களை கமெண்ட்டாக பதிவிடுங்க. கண்டிப்பாக அது சீக்கிரமாக தீரும். என்னை நம்புனீங்க அப்படின்னா தொடர்ந்து என்னை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோலேயோ இல்லைன்னா லைவ்லேயோ மறக்காமல் பார்க்கலாம்.